Hey guys, thank you for supporting and subscribing my Amma's channel.
இன்றைக்கி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலரான ஒரு ஹீரோவை வச்சு தான் மூவி டைரக்ட் பண்ண போகிறோம். இவர் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, கண்ட்ரிக்கு போனாலும் சரி, அந்த சுச்சுவேஷனை அடாப்ட் பண்ணி, அந்த ட்ரெடிஷனை அடாப்ட் பண்ணி, அந்த மசாலாவெல்லாம் உள்வாங்கி அவுட்புட் வந்து செம்மையாக கொடுத்துருவார். இப்போ ரீசெண்டாக ஜப்பான் chicken அப்படின்ற மாதிரி ஒன்று வந்து அவார்டெல்லாம் வாங்குச்சு. ஸோ அந்த ஹீரோவை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து மூவி டைரக்ட் பண்ண போகிறோம். biryani பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் தரக்கூடிய டிஷ் இது. செஃப் கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி இது. கண்ணை மூடிக்கிட்டு செய்கிற நான் ஒரு டிஷ் அப்படின்னா இந்த ஒரு ரெசிபி தான். இது 100 டைம்ஸ்க்கு மேலே நான் செஞ்சுருக்கேன், ஒரு தடவை கூட ஃபெயில் ஆனதே கிடையாது. ஸோ பார்க்கலாம். பேனில் கொடுத்துருக்க ஆயில் அண்ட் கீயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எல்லா ஹோல் ஸ்பைசஸும் வந்து நம்ம ஆட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து குவான்டிட்டி வந்து கேட்டிருந்தீங்க, கிராம்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் குவான்டிட்டி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னனால நான் சொல்லியிருக்கேன் எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியன் போட்டுடுவோம். ஆனியனுக்கு அப்புறமா நம்ம அந்த ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் மின்ட் லீவ்ஸில் வந்து பாதி மின்ட் லீவ்ஸ் வந்து இப்போ போட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணுவோம். ஃபாலோட் பை வந்து க்ரீன் சில்லிஸ் வந்து நம்ம இதுக்கு வந்து ஆட் பண்ணுவோம். இதுக்கு வந்து ஆனியன் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆற வரைக்கும் வந்து நம்ம அதை வந்து சாட்டே பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 5 to 7 minutes வந்து எடுக்கும். ப்ரௌன் கலரில் வரணும், கருகிடக்கூடாது. ஐ மீன் வந்து பேர்ன் ஆகிடக்கூடாது. ப்ரௌன் not burn, ஓகேவா? ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி வரும்போது நல்ல ஒரு அரோமா வரும். இப்போ வந்து நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். இதுக்கு வந்து நான் 5 tablespoon ginger garlic paste add பண்ணியிருக்கேன். எப்போவுமே சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக வரும், மட்டனுக்கு வந்து கொஞ்சம் எப்போவுமே கம்மியாக தான் வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். சிக்கனுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம போடுவோம். ஸோ இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கீழே வந்து அந்த பேனில் வந்து எப்போவுமே ஸ்டிக் ஆகாது. ஸோ நல்லா இதை போட்டு நல்லா வந்து ஆஸ் யூஷுவல் நல்லா வந்து ஒரு மிக்சிங் கொடுக்கணும். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பேபி chicken, ஒரு பேபி chicken நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ஆட் பண்ணி அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே மிக்ஸ் ஆகுற மாதிரி வந்து ஸ்லோவாக வந்து ஆட் பண்ணி லிட் போட்டு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இந்த chicken கூட வந்து இன்கார்பரேட் ஆகணும். அப்போ தான் அந்த biryani ஃப்ளேவர் வந்து நல்லாகும். ஒன்ஸ் இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த டைமில் தான் வந்து ரைஸை வந்து எடுத்து 2 to 3 times wash பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து சோக் பண்ணி வைக்கணும். சிக்கனை பிரியாணிக்குள்ளே போகும்போது தான் வந்து நம்ம வந்து ரைஸ் வந்து சோக் பண்ணி வைக்கணும். அந்த கேப்பில் வந்து திருப்பி இதை ஓப்பன் பண்ணி இன்னொரு ஒரு சைடு வந்து நம்ம வந்து ஸ்லோவாக வந்து டேர்ன் பண்ணி இப்போ விடலாம் வந்து. ஸோ இதை வந்து மெதுவாக வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா chicken வந்து பிரேக் ஆக சான்சஸ் இருக்கு. வந்து நம்ம வந்து டொமேட்டோவும் மின்ட் லீவ்ஸ், அந்த ரெஸ்ட் ஆஃப் the mint லீவ்ஸும் add பண்ணணும். chicken வந்து 3 மினிட்ஸ் வந்து ஒவ்வொரு சைடும் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கோட் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம வந்து டொமேட்டோவும் ஆட் பண்ணுறோம். ஒரு நல்ல biryani அப்படின்றது அந்த ஃபைனலாக அந்த biryani யை வந்து நம்ம பிளேட்டில் வரும்போது அந்த டொமேட்டோவோட அந்த மசாலா கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த biryani யில் வந்து மசாலா நல்லா இன்கார்பரேட் ஆயிருக்கு அப்படின்றது வந்து அர்த்தம். அப்படி தான் அந்த செஃப் வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தா. இது ஒரு டிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து குழஞ்சிருக்காது, நல்லா வந்து ஆனால் குக் ஆயிருக்கும். தக்காளி குழஞ்சிச்சு அப்படின்னா அது தக்காளி சாதம் மாதிரி ஆயிருமா அப்படின்னு வந்து அவர் சொன்னார். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எல்லா பவுடர்ஸும் ஆட் பண்ணலாம். சில்லி பவுடர், மல்லி பவுடர், கரம் மசாலா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் biryani பவுடர் வந்து அது ஆப்ஷனல் தான், என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக வந்து சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லை அப்படின்னா நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இதில் பெரிய மசாலாலாம் ஒன்றுமே கிடையாது, வெறும் சில்லி, மல்லி, கரம் மசாலா அவ்வளோதான். ஸோ இது எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும் இல்லையா? ஸோ இது உங்களோட ஃபேமிலிக்கோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இதை போட்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம ஸ்லோவாக ஒரு மிக்சிங் கொடுக்கணும். ஏன்னா chicken வந்து ரொம்ப டெண்டராக இருக்கும், அது பிரேக் ஆக சான்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம யோகட் ஆட் பண்ணி அதையுமே வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக, எது போட்டாலுமே வந்து ரொம்ப ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும். கரண்டியை வச்சுட்டு வந்து ரொம்ப வந்து அப்படியே ஃபுல் ப்ரெஷர் கொடுத்தெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வந்து ஜிஞ்சர் கார்லிக்கில் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு தடவை வந்து இந்த மசாலாக்காக எல்லாமே வந்து சால்ட்டெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த டொமேட்டோ அண்ட் யோகட்லேருந்து வாட்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ இன்னொரு தடவை வந்து நம்ம மூடி போட்டு வந்து ஒரு சும்மா ஒரு 2 மினிட்ஸ் இந்த மசாலாலாம் லிட்டை ஓப்பன் பண்ணி குயிக்காக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து பார்த்தோன்னா எதுவுமே வந்து பேனில் வந்து ஸ்டிக் ஆகலை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஸ்டிக் ஆகலை. ஸோ நல்லா வந்து மெதுவாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா வந்து நம்ம சோக் பண்ணி வச்ச ரைஸுக்கு வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து 1.5 கப்பு வந்து வாட்டர். ஸோ நான் வந்து 3/4 கிலோ அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். That is 1.5 cup use பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து நான் 2.25 கப்பு வாட்டர் வந்து நீங்கள் எந்த கப்பில் ஆட் பண்ணாலும் அதில் இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் சால்ட்டு. எப்போவுமே வாட்டர் வந்து கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொரு ஒரு டிப் என்னென்னா ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து chicken எல்லாம் வந்து குக் ஆகிருக்கும், மசாலாலேயே வந்து வெந்திருக்கும். இப்போ போய் நம்ம கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணோம்னா அந்த chicken வந்து அந்த மசாலாவில் ஊறி வந்து பிரேக் ஆயிரும். ஸோ ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம சோக் பண்ணி வச்சிருக்க ரைஸை போட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணணும். பாஸ்மதி ரைஸும் பேபியும் நியூ பார்ன் பேபியும் ஒன்று. எந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அவனுங்க வளர்ந்து வந்து நம்மளை ரொம்ப பெருமைப்படுத்துவானுங்க. ஸோ நல்லா வந்து ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து நம்ம ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்து லிட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எக்ஸாக்டாக 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி வந்து ஜென்டலாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து வைக்கணும். வாட்டர் வந்து ஒரு 50% அப்சர்வ் ஆகிருக்கும். ஸோ ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணணும். மொத்தமே biryani வந்து நம்ம 3 டைம்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணணும். சும்மா சும்மா ஓப்பன் பண்ணி வந்து அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. தேர்ட் டைம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது அது டேரெக்டாக வந்து தம்முக்கு போயிடணும். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வந்து ஸ்லோவாக ஒரு மிக்ஸ் கொடுத்து திருப்பியும் வந்து அந்த லிட் போட்டு வந்து நம்ம மூடி வந்து வச்சிடலாம். இப்போ ஒரு 5 to 6 minutes கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரைஸ் வந்து நல்லாவே வந்து நமக்கு குக் ஆகிருக்கும். ஆனால் வந்து ஒரு ஸ்டிக்கியாகவே இருப்பான், ஒரு ஸ்டிக்கி டெக்ஸ்சர் வந்து இருக்கும் இந்த ரைஸில். ஸோ அகெயின் வந்து ஜென்டலாக கீழேருந்து எடுத்து மேலே மெதுவாக வந்து போட்டுட்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா டேரெக்டாக வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஒரு தோசைக்கல் மேலே வந்து வச்சிடணும். இது ஒரு டிப்பு. சும்மா வந்து தோசைக்கல் கோல்டாக இருக்கிற தோசைக்கல்லை தூக்கி வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஆல்ரெடி வந்து ஹீட் பண்ண ஒரு தோசைக்கல் மேலே தான் இவனை வந்து நம்ம வைக்கணும். இது வந்து அனதர் வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து அப்படியே வச்சிடணும். தோசைக்கல் மேலே வைக்கும் போது ஆல்ரெடி ப்ரீ ஹீட்டாக இருக்கிறனால வந்து நல்லா வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ். இது வந்து 3/4 கிலோ biryani தான். ஒரு பேபி சிக்கன்றது 700 கிராம்ஸ் தான். ஸோ 3/4 கிலோ பிரியாணினால் வந்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் இருந்ததுன்னா போதும். இதே மெத்தடு தான். ஆனால் வந்து இந்த டைம் மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா கிலோஸ் யூஸ் பண்ணும் போது வந்து தம்மோட மெத்தடு வந்து வேரி ஆகும். இப்போ ரைஸ் எடுத்து நம்ம இப்படி ஷேக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரைஸ் கூட அந்த லேடலில் வந்து ஸ்டிக் ஆகக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம biryani வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். நம்ம இப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னா ரைஸ் வந்து ஸ்டிக் ஆகாமல் கீழே விழுகணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தலைவன் வந்து செம்மையாக ரெடி ஆகிட்டா அப்படியே பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து சில பல டிப்ஸுகளோடு சொல்லியிருக்கிறனால கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட மூவியை உங்களோட கிச்சனில் நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் எப்படி வந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள்.
It's gonna be so yummy in your tummy.
கொடுத்துருக்க அளவுங்களை விட உங்கள் அன்புன்ற ஆயுதத்தை அளவில்லாமல் போட்டு சமைச்சு கொடுத்தீங்கன்னா உணவு மட்டுமல்ல உறவுகளும் உங்களை வணங்கும். நன்றி.